கோவில் கட்டுறதுக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள் எப்படி வழிபாடு செஞ்சுட்டு இருந்திருப்பாங்கன்னு யோசிச்சிருக்கீங்களா? மரங்கள் நடுறது கோவில் கட்டுறதுக்கு சமம்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? நான் ஏதோ புராண கதை சொல்ல போறேன்னு நினைக்காதீங்க. இது நம்ம தமிழ் கல்ச்சரோட ஒரு மறைக்கப்பட்ட உண்மை. இப்போ நாம பார்க்குற கற்களால் கட்டப்பட்ட கோவில்கள் இது எல்லாமே நம்ம தமிழ் கல்ச்சர்ல வர்றதுக்கு முன்னாடியே நம்ம ஊர்ல ஒரு வழிபாடு பழக்கம் இருந்துச்சுங்க. அதுக்கு பேரு கோயில் காடுகள். ஐயனார் காடு, அம்மன் காடு, முனீஸ்வரன் காடு, பெரியாண்டி காடு, இப்படி தமிழகத்துல மட்டும் சுமார் ஒரு பதினாலாயிரத்துக்கும் மேற்பட்ட கோயில் காடுகள் இருந்துச்சுங்களாமா. அது என்னங்க கோயில் காடு? நம்ம முன்னோர்கள் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு நிலப்பரப்பை எடுத்து அங்கே நிறைய மரங்களை நட்டு அதை ஒரு புனிதமான இடமா பாதுகாப்பாங்க. இந்த இடத்துல ரூல்ஸ் என்னன்னா, மரங்களை வெட்டக்கூடாது, விலங்குகளை கொல்லக்கூடாது, இயற்கையை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அது கடவுளோட குடியிருக்கிற இடம். யாராவது அங்கே மரம் வெட்டினா அது கடவுளை தொந்தரவு பண்ணுறது மாதிரி. அதில் ஒன்று தாங்க எங்கள் குலதெய்வமான அருங்கரையம்மன் கோவில். கட்டடம், கருவறை எதுவுமே இல்லை. அந்த அம்மா வந்துங்க அப்படியே இயற்கையினுடைய உருவமாக அங்கே காட்சி அளிப்பாங்க. நம்ம முன்னோர்களை பொறுத்த வரைக்கும் இயற்கையும் இறையும் ஒன்று தாங்க. இயற்கையை வழிபட்டாலே இறைவனை வழிபடுவது மாதிரி. அப்படின்னா மரங்களை நட்டாலே கோயில் கட்டுறதுக்கு சமம் தானுங்க.